மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்கெல்லாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்? இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட்டு. பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரட்டிட்டாங்க. பாலு நீ இங்கே தங்கிக்கங்க, போனா போதும் வேலை போட்டு கொடுங்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் ஒன், அமைக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஆ, ஓ ஏ ஆ ஆ ஆ ஆ Bloody fool.
பட்டு போன்ற மேனி இல்ல?
Gopal, பார்த்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. மூணு பேபிஸ ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா? Nonsense. Come on girls, carry on. ஊற்றி. Condition number two, condition number three.
High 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 ஜடே ஜடே ஹை ஜடே
Yeah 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 yeah.
High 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 ஓ ஓ ஓஹோ
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? மூணு பேபிஸ் கேட்ச் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபிஸ்.
ஆ நான் பேபிஸ் நினைச்சேன், இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணிக்கங்க.
யா காமன் யா.
ஆ ஏ கைதா, ஏ கைதா நில்லுமா.
ஆ, இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல இந்த கன்சனுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
ஆ, அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, டை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டுனாத்தான் எல்ஐசில போடுவாரோ?
ஐயோ உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
ஆ, இந்தா அட்வான்ஸ். இது நம்ம கன்சல்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடரு. ஆ, நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனமாச்சே?
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனமாச்சே?
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.
உசுருள்ள வரைக்கும் உத்தமரா வாழ்ந்தவர் எங்க தாத்தா.
யாருங்க இவருங்களா?
ஆமா, இவரை கும்பிட்டுக்க அப்பாவது உனக்கு நல்ல புத்தி வரான்னு பாப்போம். ஒழுங்கா வேலை செய்.
ஆல் இண்டியா ரேடியோ நேயர் விருப்பம்.
ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன,
இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று.
பரவாயில்லையே. சரி, ஏன் மறைக்கிற? சரி, நீ ஃபாரின் பண்ண தானே கல்யாணம் பண்ண போற?
ஆமா,
அப்ப வெளிநாடு தானே மருமகனா போற? அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போக வரணும்ல, குடிக்க தெரியல கேவலம் நினைக்க மாட்டா? அட்ரா.
எனக்கு வேணாம்.
அப்புறம் மாமனார் வீட்டு பாத்தியா?
ஆ பார்த்தேன்.
இப்படி வீடு நல்லா பெருசா இருக்கு.
வீடா யமுனா நதிக்கிற ஓரத்துல இருக்க தாஜ்மஹால் மாதிரி இருக்கு.
எங்க அப்பா அப்பா ஒரு பத்து பதினஞ்சு கார் நிறுத்தலாம்னு சொல்லு.
கார் அதுக்கு லாரியா நிப்பாட்டலாம், ஏத்துறதுக்கு இறக்குறதுக்கு தான்.
லாரி இருக்கிற என்ன தேத்துறாங்க, என்ன திறக்கிறாங்க?
அதான் பண்ணிய.
பண்ணி எதுக்குடா இறக்குறாங்க?
அப்பா நம்ம ஏமாந்துட்டோப்பா, மோசம் போயிட்டோம். அவ பண்ணி மேய்க்கிறப்பா, குட்டி குட்டி பண்ணிய வாங்கி கூபத்துல விட்டு வளர்த்து பெருசானவன்னு இடம் போட்டு இடம் போட்டு விக்கிறாங்க.
ஐயய்யே, ஐயையோ. ஆனா அன்னைக்கு அவ கவுன் போட்டு வந்தாலும் பேசும்போது புளோரை நோண்டி நோண்டி நோண்டின்னு கேவலமா ஒரு லாங்குவேஜ் சொன்னாலே அப்பவே நினைச்சேன்டா.
அப்பவே கை கிளம்ப பிடிக்க வேண்டியதானே நீ.
ஏ போடா, கூடவே சுத்தின கூறு கிட்ட பையனே, உனக்கு தெரியாத நான் எப்பறம் கண்டுபிடிக்க முடியும்? சரி சரி விட்றா. ஆமா, உங்களுக்குள்ள ஒண்ணும் கசமுசால ஆகல,
அதுக்கு முயற்சி பண்ணதான் பார்த்தேன். வாடை ரொம்ப ஓவரா இருந்தோன்னு வந்துட்டேன்.
ஒன்னும் ஆகலையில? சரி விட்றா, மரம் தொலைடா மரம் தொலை.
இல்ல சரி, இனிமேல் நான் குடிக்கலப்பா.
ஏன் ஏன்டா வேடா அட்ரா, நான் உனக்கு வெள்ளைக்காரி பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்டா.
மறக்கிறதுக்கு.
ஆ, எப்படி இருந்தாலும் நீ வெளிநாடு தானே மருமகனா போற, அடிக்கடி மாமனார் வீட்டுக்கு போக வருவீல, அப்ப குடி தெரியல உனக்கு கேவலம் நினைக்க மாட்டானா?
ஆமா ஆமா,
எப்படி புள்ள வளர்த்துற பாரு, என்னையில கேவலம் நினைப்பேன். அட்ரா அட்ரா, ஆ அடி அப்படியே.
கரெக்டா சொன்னப்பா. நாத்தம் முடிச்சவளா இருந்தாலும் ஆளு அழகா தானே இருக்கா. அவளை போய் மறக்க சொல்றான் இந்த கிழவை.
டேய் எங்கடா?
எங்கடா அது மண்ணாங்கட்டி வீடு?
எங்கடா அவன் வீடு?
ஏய் வாங்கடா, அங்க போய் பேசிக்கலாம்.
நீ தானே லிங்க் பண்ணி விட்டா.
டேய் டேய், அழகுறா ஒரு லட்சணமா அழுது தொலைய. டேய் விடுறா, பண்ணி மேய்க்கிற போன போயிட்டு போற. லண்டன் ரேஸ் கோர்ஸ்ல குதிரை மேய்க்கிற ஒரு வெள்ளைக்கார இருக்கானா, அவன் பொண்ணு ரொம்ப லட்சணமா இருப்பாள், அவளை பேசி முடிச்சிருவான்.
கொலை பண்ணிடுவோம் உன்னைய.
அப்படி
பெத்த அப்பையும் கூட பார்க்க மாட்டேன். எப்ப பார்த்தாலும் மேய்க்கிற குடும்பத்துல பொண்ணு பாக்குறியா நீ?
உன் ஜாதகத்துல அப்படி இருக்கு போல இருக்குடா.
எனக்கு எந்த பொண்ணு வேணாம்.
அட சொன்னா கேளுடா.
டேய் அப்பனும் மகனும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க பாருடா.
ஆமா நைனா.
ஏய்
அப்பா அங்க பாரு அவளோட ஆளுங்க.
டேய், என்னடா தடியோட வரானுங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட்டியா?
ஐயோ நான் ஒரு தப்பு பண்ணலப்பா. அவளை பார்த்து நான் ஆசைப்பட்ட பத்தியா, அதான் நான் பண்ண தப்பு. என்னை ஆள விடு, நான் போறேன், விடு, விட்டு தொலை.
டேய் டேய், என்னடா தனியா விட்டு போற?
நைனா மாப்பிள்ள ஓடுறான் நைனா.
பாத்துக்கிட்டு இருக்கிறியா, போய் புடியாண்டா.
சரி நைனா, டேய் வாடா.
ஏண்டா டேய், யோ யார் நீங்களா?
டாடி இரு வந்து கவனிச்சுக்கிறா.
சை
என்ன பார்த்தா யாருன்னு கேக்குறேன்? நான் தான் உன் சம்பந்தி.
சை, யோ இதுக்கு நீ லுங்கி கட்டாமே விட்டுக்கலாம். அவுத்துறியா? சை யோ என்னையா ஸ்லம்மே கோஷ்டியா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்? தயாரா பண்றா தொலைச்சு போடுவ போயா.
யாரையா வெள்ள போசுன?
டேய் டேய் இருடா, பேசி தீர்த்துக்கலாம். சாமான் செட்லாம் உள்ள வைடா. என்னையா
என்ன என்ன என்னையா பேசிட்டீங்களா?
என்னவா? ஏயா உன் பையன் என் பொண்ணோட பழகிட்டு ஏமாத்திட்டா விட்டுருவோமா? கல்யாணம் பண்ணி வைக்கத்தாயா வந்திருக்கோம்.
யோ ஆய மூடியா, உன் பொண்ணு தான் என் பையனை ஃபாரினர்னு சொல்லி ஏமாத்திருக்கா. ரெண்டுக்கு டேலி ஆயிருச்சு. பத்தாயிரமா பதினஞ்சாயிரமா தர்றா, வாங்கிட்டு ஹாப்பியா போங்கயா.
என்னது பணத்தை வாங்கிட்டு போகணுமா? தொலைச்சிடும் தொலைச்சி.
என்னையா பெரிய பெரிய ஆளுகளை நிக்கிறீங்க, கார்பரேஷன் ஸ்கூல்ல எட்டாம் கிளாஸ் படிப்பான் போட்டுருக்க, அவனை விட்டு அடிக்கிறீங்க.
இப்ப பெரிய ஆள் அடிக்கணுமா இல்ல பெரிய ஆள் அடிக்கணுமா? சொல்லியா சொல்லியா?
அம்மா முதுகுடா. ஐயோ மகனே.
டேய் டேய், மாப்பிள்ள வந்தாச்சு. பாப்பாவை கூப்பிடுங்கடா, கூப்பிடுங்கடா சீக்கிரம், மாப்பிள்ள வந்தாச்சு. டேய் ஏன்டா பத்து நாளா என் பொண்ணை வந்து பார்க்கல? அவளை உனக்கு பிடிக்கலையா?
ஆமா
சும்மா இருக்கியா? பிடிக்கிறங்கிற காண்டியெல்லாம் இல்ல. என்ன ஏன் அப்படி ஏமாத்தினா? எதுக்காக எல்லாம்? காசுக்காக தானே?
டேய் உன் பணத்தை கொண்டு போய் உடப்புல போடுறா. என் பையன் வந்து சொன்னான், உங்க அப்பா உனக்கு ஃபாரின் பொண்ணா பாக்குறதா, அதனால தான்டா என் பொண்ணை ஃபாரின் காரியா நடிக்க வச்சேன், உனக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக.
சும்மா இந்த ஆள்கிட்ட என்ன வேணா பேச்சு? புடியா மாலியா?
ஆ
தாலி வாங்கிக்க மச்சான், போடு மச்சான்
புடியா சொக்காயா? புடி நைனா, புடியா தாலியா?
தாலி வாங்கிக்க.
புட்டு கட்டியா என் கழுத்துல
ஏய் தாலியில சிக்கெடுக்கிறது பார்த்தா தாலி கட்டிட்டு போட்டுருக்க.
சும்மாரியா? இந்த சந்தர்ப்பத்தை விட வேற சந்தர்ப்பம் கிடைக்குமா?
டேய்
இல்ல இந்த மாதிரி சிகப்பாத்தா வேற பொண்ணு உன்னால பார்த்து கட்டி வைக்க முடியுமா?
டேய் நம்ம ஸ்டேட்டஸ் சரியா வராதுடா, கோவத்துல பண்ணி மேய்க்க விட்டுருவாளுடா. டேய்
பர்ஸ்ட் எல்லாம் பழகி போயிடும் விடு.
டேய் என் உயிரே போனாலும் உன்னை தாலி கட்ட விட மாட்டேன்.
கட்டு.
அப்ப உயிரை எடுத்துருங்கடா, எடுங்கடா.
அட பாவிங்க.
எதா இருந்தாலும் தாலியை கட்டணம் பண்ணி தொலைங்கடா, இல்லைன்னா கல்யாணம் நின்னு போவோம்.
நீ தாலி கட்டு.
நில்ல. யோ துட்டு வாங்கல, அடியா மரத்த அடியா.
அடி அடி.
ஏய் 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 ஏய், டேய் டேய் டேய், நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. டேய் சீதனமெல்லாம் எடுத்துட்டு வாங்கடா, எடுத்துட்டு வாங்கடா. சீதனத்தை சம்மந்தி கையில கொடுங்கடா.
டேய் போடா போடா.
சம்மந்தி இருங்க.
ஐயோ ஐயோ
சம்மந்தி, வழக்கமா எங்க பரம்பரையில ரெண்டு குட்டி தான் சீதனமா கொடுப்போம்.
நான் அடிக்கிறீங்களடா.
ஏதோ இது கொஞ்சம் பெரிய இடங்கிறதுக்காக எட்டு குட்டி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒரு செனப்பண்ணி இருக்கு, ஸ்கேன் எடுத்து பார்த்தோம், பன்னெண்டு குட்டி போடுவான், அதையும் கொடுத்துடுறோம். ஆனா மாப்பிள, நீங்க கண் கலங்குறீங்களோ இல்லையோ, என் பொண்ண கண் கலங்காம வச்சு காப்பாத்தணும். இதே மாதிரி ஏழு மாசத்துல என் பொண்ண நீங்க ஸ்கேன் எடுத்து பார்க்கணும்.
ஓகே மாமு.
தயாரா இருங்க, வாங்கடா போலாம், வாங்கடா வாங்கடா.
ஆ லல்லலே லல்லலே.